கச்சத்தீவு குறித்து காங்கிரஸ் ஆட்சியில் ஏன் திமுக பேசவில்லை என வினா எழுப்பியுள்ள நடுவண் இணையமைச்சர் எல்.முருகன், அரசியல் நோக்கத்துக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடுவண் அரசை குறை கூறி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று பிழையை செய்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது யார்? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம். அப்போ இங்க ஆட்சியிலிருந்து ஒப்புதல் கொடுத்தது திமுக அரசாங்கம். கச்சத்தீவை பத்தி ஒரு சின்ன டிஸ்கஷன் கூட வரல பாராளுமன்றத்துல. ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை கொடுக்கும் பொழுது அது பாராளுமன்றத்துல ஒப்புதல்கள் கொடுத்திருக்க வேண்டும், பாராளுமன்றத்துல விவாதங்கள் நடத்திருக்க வேண்டும். எந்த விவாதமும் நடத்தல, அப்படியே ஒரு தூக்கி கொடுத்தாச்சு. யார் தூக்கி கொடுத்தா? காங்கிரஸ் தூக்கி கொடுத்தது. உறுதுணையாக இருந்தது யாரு? திமுகவும் திரு ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா திரு கருணாநிதி அவர்களும் தாரை வார்த்து கொடுத்தார்கள். அதற்கு பிறகு காங்கிரஸ் பல முறை மத்திய அரசாங்கத்துல ஆட்சியில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருந்தாங்க. அப்பெல்லாம் இதை பத்தி வாயே திறக்கல, அதை பத்தி என்னன்றது கூட ஒரு சத்தம் கூட இல்லை. ஆனால் இப்பொழுது அரசியலுக்காக இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பி கொண்டிருக்கிறார்.